வாழ்வோம் வாழி. அந்த சித்தர்கள் ஞானிகள் எப்படி உருவாகிறார்கள்னா நம்பிக்கையில் உருவாக்குறார்கள். அதான் இப்ப ஞான பயணத்துல நான் இன்னைக்கு உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணக்கூடிய கண்டென்ட் இதுதான். நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை. நம்பணும், நம்பினாதான் வாழ்க்கை. நம்பிக்கை சிதைஞ்சிட்டுதுன்னு வச்சுங்களேன், நீங்க உரு உழைஞ்சிருவீங்க, வீழ்ந்துருவீங்க. எவ்வளவு உயரம் இருந்தாலும் எவ்வளவு ஆற்றல் இருந்தாலும் நம்பிக்கை அற்று போனால் எல்லாம் செயலற்று. அப்ப இறைவனோ இல்ல ஒரு குருவோ இல்ல தனக்கு ஒரு சாமியோ யாரையோ ஒரு ஆளை நம்புறாங்க, எனக்கு செய்வார். அவரு தன் குருவை நினைச்சுக்கிறார். சுடலைமாடன் தான் என் குருங்கிறார். நான் அவரை நினைப்பேன், என்ன வேணாலும் எனக்கு அவர் செய்வார், என்ன வேணாலும் எனக்கு செய்வார். பசங்கள்லாம் பாதி நம்புறான் பாதி நம்பல். இப்ப எனக்கு ஒரு ஆசை வந்து, ஏன்னா இந்த இது வந்து நான் எதுக்கு இவங்களை கூட்டு போனாங்க, பிராக்டிக்கல். நான் சில விஷயங்களை இந்த மாதிரி சொல்லிட்டு போவேன், இது கதை மாதிரி கூட போயிடும். ஏதாவது ஒண்ணு ரெண்டு நடந்தா கூட அவங்க யூகிக்க முடியாது, நார்மலா நடந்ததுன்னு நினைப்பாங்க. பட் அதை நான் நடத்துனேங்கிறது அவங்களுக்கு புரியாது. அப்ப இன்னைக்கு அவங்களுக்கு இது ஒரு கிளாஸ். நான் கன்னியாகுமரி கடற்கரைக்கு போறது இந்த மாதிரி பேசுறதுக்காக தான் கூட்டிட்டு போறேன். அப்ப இது கிளாஸ் நடத்திடலாம்னு நினைச்சிட்டு இப்போ பசங்க எல்லாம் கேட்டான், அவங்க நினைக்கிறது அவர் கேட்கறது எல்லாம் கிடைக்குமா, எல்லாம் எப்படி நடக்கும், யார் வந்து செய்வா, சொல்ல மாட்டோம்னு செய்வாரா நீ என்னிட்ட கேட்டாங்க. அவரு என்ன பார்த்து சிரிக்கிறார். யாரு? பெரியவர். என்ன பார்த்து உங்களுக்கு புரியுதா ஆயினார். புரியுது சாமி, உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கிடைக்க நடந்துகிட்டு இருந்தது. பசங்க அந்த சிரிச்சுட்டு, எனக்கு ஒரு சின்ன டவுட் என்ன, நாகராஜன் பையன் தான் அவன், எனக்கு ஒரு சின்ன டவுட் என்ன சொல்லு. இல்லை இப்ப குளிக்கணும்னு வைங்களேன், எந்திரிச்சு போய் பின்னாடி கிணறு இருக்குது, அது கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து கஷ்டம் இல்லை, அதை எடுத்து அதுக்கப்புறம் கொண்டு குளிச்சுட்டு வரணும், எவ்வளவு சிரமம். இவருக்கும் வயசாயிட்டு முடியாது. அப்ப யாராவது வந்து ஒரு ஆள் இவரை குளிக்க வைக்கணும்ல. அவன் கேட்கறான், யாராவது ஒரு ஆள் இவரை இப்ப நம்ம குழந்தைய கொண்டு போய் பாத்ரூம்ல குளிக்க வைக்கிற மாதிரி யாராவது ஒரு ஆள் பண்ணணுமே. அதான் பண்ணுவாங்களே, யார் அது? அவரு எல்லாருமே செய்வாங்கப்பா. ஏன்னா அவர் வந்து அந்த அந்த நிலைக்கு போயிட்டார். எப்படி குளிப்பா பாக்குறியா? அவர்கிட்ட மெதுவா சொன்னேன், ஐயா நீங்க குளிக்கிறத பாக்கணுங்கிறாங்க. அவரு சிரிச்சுட்டு, இல்லை நான் என்ன குமரி பிள்ளையா குளிக்கிறத பார்க்க ஆசைப்படுறீங்க போங்க, ஒரு விளையாட்டா சொன்னேன். உடனே அந்த நாகராஜ் தான் சொன்னான், அதெல்லாம் எங்க குளிக்கிறதுக்கு யாராவது தண்ணி விடாம எடுக்காம எப்படி குளிக்க முடியும்?
நான் சொன்னேன், நம்பிக்கை இப்போ உனக்கு பவண்டோ வச்சதே பெரிய விஷயம். அதை கூட ஏதாவது குட்டிச்சாதான் வந்திருக்கும் மாயங்கைன்னு நினைச்சிட்டு இருக்கலாம், ஏவல் வச்சு செய்வாங்கன்ட்டு மாந்திரீகத்துல. பட் இப்ப நடக்கக்கூடியத பாரு, என்ன நடக்கும்? அவர் குளிப்பாருடா, ஆனா பெரியவர், அவர் புரியுது எனக்கு தெரியும். என்ன பண்ணுவாருன்னா அப்படி பின்னாடி தோட்டத்து பக்கம் போவார், போய் அப்படியே வானத்தை பார்த்து நிற்பாரு. மழை கட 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 கடன்னு கொட்டும். மதியம் பன்னெண்டு மணிக்கு போய் நின்னாலும் கொட்டும். ஒரு பேட்ச் அப்படி வந்து தண்ணி அப்படியே கொட்டும். அதை அப்படியே நின்று நனைஞ்சுக்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு உள்ள வந்துடுவார். துணியை துடைக்கிறதே கிடையாது, அப்படியே கட்டில உட்கார். டெய்லி குளிச்சுட்டு தான் இருக்காரு. அந்த இடத்துல மட்டும் மழை ஆகுது. பசங்கிட்ட நான் சொன்ன உடனே நம்பவும் முடியல, நம்பாமவும் முடியல. அது நாகராஜ் கிட்ட இப்ப குளிப்பாரான்னு. குளிப்பாரு ஐயா, கொஞ்சம் குளிச்சுட்டு வாங்கலான்னு. சரின்னு இருந்தேன். நாங்களும் பின்னாடியே போனோம். ஒரு சின்ன கதவு, கதவு திறந்துட்டு அப்படி குனிஞ்சுதான் போகணும், உயரம் கம்மி. பின்னாடி போனாரு. எல்லாம் மரம் தோட்டம் செடிகளா இருந்தது. அதுல போய் அப்படியே வானத்தை பார்த்து கும்பிட்டார். கையெடுத்து கும்பிட்டுட்டு வானத்தை பார்த்து ஒரு மூணு சுத்தி சுத்தினார். அப்பதான் நினைச்சேன், இவர் நம்ம கேட்டகரியில தான் இருக்கிறாரு. எப்ப வானத்தை பார்த்து கும்பிட்டு சுத்திட்டாங்களோ அப்போ தெய்வ கணங்கள் உதவுதுன்னு அர்த்தம். அப்ப இவருக்கு உதவுது, நிச்சயமா மழை வந்துடும் நினைக்கிறேன். நினைக்கிறதுக்குள்ள என்ன ஆயிட்டா, சுத்தும் போது மூணாவது சுத்தி சுத்தும் போது பட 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 படன்னு மழை போட்டு. எங்க இருந்தா அந்த கருமேகம் வந்ததுன்னு தெரியாது. அலை அடிச்ச மாதிரி பட்டு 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 பட்டுன்னு அப்படியே தண்ணி. இவர் அது இன்னும் அப்படியே இந்த சின்ன குழந்தை மாதிரி நினைவார். நாங்கெல்லாம் ஒதுங்கிட்டோம். கொஞ்ச நேரம் அதான் நின்று போச்சு. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவ்வளவுதான் போதும். அவருக்கு உடம்ப துடைக்கவே இல்லை. கையினால இப்படி வச்சு அசைச்சாரு, உதறினாரு, வீட்டுக்குள்ள வந்துட்டாரு. நம்ம ஆளுங்க மூணு பேரும் ஒரு காலில் விழுந்தாங்க. இந்த மாதிரிலாம் பார்த்தாதான் காலில் விழுவான் போகுது. ஆஹ் எப்படி இருந்துரு பாருங்க. அப்புறம் தான் அவரு என்ன பண்ணாரு, வந்தவர் இவங்க காலில் விழுந்த உடனே என் காலை அப்படி சொல்லி முத்தம். நான் முதல் உங்களை புரியல, வானத்தை பார்க்கும்போதுதான் தெரிஞ்சது நான் செய்த பாக்கியம்னார். ஏன்னா அவர் தன்னுடைய இறப்புட்ட நேரத்தை கேட்டுக்கிட்டே இருக்கிறார், பதில் கிடைக்கல. இது நடக்குது, எப்ப சாவோன்னு கண்டுபிடிக்க முடியல. இப்ப வானத்தை கும்பிட்டு உள்ள வந்தோன்னு அவருக்கு மைண்டுக்குள்ள ஓடுது.
சரியா அடுத்த வாரம் இதே நேரத்துல வாழ்க்கை முடிஞ்சிடும். என்ன மாதிரி கேட்கிறார், நீங்க தானே சொன்னீங்கன்னு. ஆமான்னு. அதனாலதான் காலை தொட்டு நூத்தல் கொடுத்தார். இப்ப இந்த மாதிரி நிலைக்குள்ள இருந்தா நீங்க தனியா இருக்கும். ஏன்னா நமக்கு என்ன வேணும்? சாப்பிடுறதுக்கு வேணும், உடம்பு சுத்தப்படுத்துறதுக்கு வேணும் இல்லையா? என்ன ஆசைப்படுறோமோ அதை செய்யறதுக்கு. அப்ப நாமளே நமக்கு செய்யணும். எல்லாம் முடியுமா? அப்ப யாராவது நமக்கு சப்போர்ட் பண்ணணும். அதுக்குதான் நம்ம உருவத்தில் இருக்கக்கூடியவங்களை உறவாகும். உருவத்தில் உள்ளவர்கள் உறவாக இருந்த காரணம் நம்முடைய தேவைகளுக்கு உதவுவதற்கு. ஆனா உறவுகள்லாம் எனக்கு வேண்டாம், நானே நானே எனக்கு துணை சொல்லணும்னு சொன்னா பஞ்சபூதங்கள் உதவ வேண்டும், நவக்கிரகங்கள் உதவ வேண்டும், சித்த கணங்கள் உதவ வேண்டும். அப்ப அதெல்லாம் நீங்க முதல்ல என்ன பண்ணணும், உங்க உறவுகளாக அவங்கள மாத்த. அப்போ ஒரு குரு கிடைச்சி குருவோட ஆசை கிடைச்சிச்சுன்னா நீங்க என்ன தத்துவமோ அந்த தத்துவத்துக்கு தக்கவாறு அது உதவும். அதுலயே இருக்குது கேட்டகரி. இப்ப இவருக்கு அது உதவும். இப்ப இவர் வந்து எனக்கு குடும்பம் வேணும், காசு சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், அந்த மாதிரிலாம் கேட்கறது தேவையே இல்லை. யோசிச்சு பாருங்க, என்ன தேவையோ அது வந்துடும். வேற எங்க நம்ம போகணும்? அப்படி நமக்கு முடியாம இருக்கிற பொழுது நம்ம அடுத்தவர்களை ஏவி அடுத்தவர்கள் உதவியோட வாழ. இப்ப இந்த கட்டமைப்பு யாருக்குன்னா உடல் பலகீனமானவர்கள், அங்ககீனர்கள் மாதிரி நம்ம இருக்கிறோம். அதனால நமக்கு கூட்டமைப்பு தேவைப்படுது. கண்ணு தெரியல, நாளைக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. அப்ப எது ஆனாலும் பாக்குறதுக்கு ஆள் வேணும். விழுந்துட்டான், கை கால் முறிஞ்சிட்டான், தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடணும். அங்க ஒரு டாக்டர் வேணும், நர்ஸ் வேணும், அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு காசு வேணும், இதுக்கு ஒரு கட்டமைப்பு வேணும். அப்படிதான் நம்ம அமைச்சோம். எந்த பிரச்சனைனாலும் செய்வாங்க, அதுக்குள்ள காசை கொடுக்கும். அப்ப அந்த காசை நம்ம சம்பாதிச்சாகணுமா இல்லையா? அங்கதான் வெறி வரும். பணம் இல்லைன்னா முடியாது. படுத்துக்கிட்டா யாரும் உதவுவா? பயம், பயத்திலேயே தான் வாழ்றோம். பயம் இல்லாம ஒருத்தன் வாழ்றான்னு சொல்ல சொல்லுங்க, ஒரு நாள் இல்லை. இதற்குத்தான் அதற்குத்தான் என்று இல்லாமல் எல்லாமே எல்லா இதுலயும் பயம் அடியில ஓடிக்கிட்டே இருக்கும். நினைச்சு பாருங்க, அப்படியே படர்ந்து வரும்போது ஐயோ திடீர்னு செத்து போயிட்டா நம்ம தனியா தான் இருக்கிறோம், மற்றவர்களுக்கெல்லாம் யாரு போய் சொல்லுவது, யாருக்கு தெரியும்? வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா அவங்கவுங்க அதை போய் எடுத்துட்டு போயிருவாங்களே, இதெல்லாம் உள்ள ஓடும். நம்மளை தூக்கிட்டு போய் எப்படி வந்து அடக்கம் பண்ணுவாங்க, எரிப்பாங்க. இந்த பையன் எரிப்பிப்பான்.
இது எழுதப்பட்டது, எப்படி நடக்கணுமோ அப்படி நடக்கும் நினைக்கிறதுனால. அப்ப அந்த பாடம் நமக்கு தெரியும். அந்த பாடம் தெரிந்திருந்தால் பயம் பறந்துடும். அப்ப பயம் போகணும்னா உங்களுக்கு என்ன வேணும்? நம்பிக்கை வேணும்.